ஐந்தாம் தவணை S F T பரீட்சையில ஸ்ட்ரக்சர்ல இரண்டாம் வினாவுக்கான விளக்கத்தை இப்ப நாங்க அவதானிக்க போறோம். பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ரெண்டாவது கேள்வி வந்து வெப்ப ரசாயனம் இயக்க ரசாயனம் அப்படின்ற இரண்டு பாடங்கள் பெரும்பாலும் உள்ளடக்கப்பட்டு வார ஒரு கேள்வி, கெமிஸ்ட்ரி செக்ஷனாக இருக்கு. இப்ப இந்த F W C பேப்பர்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு அமிலக்கார தாக்கத்தை பிரதான அடிப்படையாக கொண்ட ஒரு தொகுதி. அப்ப இந்த அமிலக்கார தாக்கம் இதை நாங்க அடிப்படையா பரிசோதனை நாங்க என்ன செய்வோமாக இருந்தா, ஒரு முகவையில ஒரு குறிப்பிட்ட செறிவுடைய, உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கொள்றேன், ஒரு மூல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ செறிவுடையதும் ஒரு குறிப்பிட்ட கனவளவு, உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்றேன் நூறு சென்டிமீட்டர் கணம் கனவளவுடையதுமான அமிலம் ஒன்று எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி இன்னொரு முகவையில குறிப்பிட்ட செறிவுடைய, உதாரணத்துக்கு ரெண்டு மூணுன்னு எடுத்துக்கொள்றேனே, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட கனவளவுடைய, உதாரணத்துக்கு இருநூறு சென்டிமீட்டர் கணம்னு எடுத்துக்கொள்வோம், காரக்கரைசல் N A O H எடுத்துக்கொள்வோம். தனித்தனியாக இப்படி இரண்டு முகவைகள்ல பெற்றுக்கொண்டு பிறகு நீங்க என்ன செய்யணுமாக இருந்தா இது ஒவ்வொன்றையும் வெப்பநிலையை அளவிடணும். இது ஒவ்வொன்றையும் வெப்பநிலையை தனித்தனியா அளவிடணும். அளவிட்டுட்டு இது ரெண்டையும் என்ன செய்வீங்களாக இருந்தா ஒரே முகவைக்குள்ள கொண்டாந்து ஊத்த போறோம். பெரும்பாலும் ரெஜிஃபார்ம் கிண்ணத்துல இந்த பரிசோதனை நாங்க செய்வோம். ஆகவே ரெஜிஃபார்ம் கிண்ணத்துக்குள்ள நாங்க இதை ஊத்த போறோம். அப்படி ஊத்தக்குள்ள இட வெப்பநிலை என்ன செய்யுமாக இருந்தா அதிகரிக்கும், வெப்பநிலை அதிகரிக்கும். அப்ப அதிகரிச்ச பிறகு இதுல வெப்பநிலையை நாங்க அளவிட்டு கொள்ளணும். அதிகரிச்சு இப்ப என்ன வெப்பநிலைக்கு வருதோ அதை அளவிட்டு கொள்ளுவீங்க. அப்ப இந்த வெப்பநிலைக்குரிய பெருமானங்கள், இந்த கனவளவுக்குரிய பெருமானங்கள் எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு நீங்க சக்தியை கண்டுபிடிக்கலாம். சக்திக்கான சமன்பாடு Q seven M S theta. திணிவு எப்படி கண்டுபிடிப்பீங்களா இருந்தா உங்களுக்கு தெரியும், அடர்த்திக்கான சமன்பாடு திணிவின் கீழ் கனவளவு தானே, அல்லது திணிவுக்குரிய சமன்பாடு அடர்த்தி தர கனவளவுன்னு போட்டுக்கொள்ளுவீங்க. அடர்த்தி அவங்க கொடுத்திருப்பாங்க, அப்படி இல்லாட்டி நாங்க நீண்ட அடர்த்தியை எடுத்துக்கொள்ளுவோம். கனவளவு அப்படின்றது இந்த இருநூறையும் நூறையும் கூட்ட வாரது. அப்ப இது ரெண்டையும் பெருக்குனா திணிவு தெரிஞ்சிடும். அடுத்து தன்வெப்ப கொள்ளளவு அவங்க கொடுக்கலாட்டி நீண்ட தன்வெப்ப கொள்ளளவு. வெப்பநிலை மாற்றம் இந்த பாருங்க, இறுதியா ஒரு வெப்பநிலை அளக்குறோம் தானே. உதாரணத்துக்கு நான் நாற்பதுன்னு வைக்கிறேனே, ஆரம்பத்துல H C L வெப்பநிலை இருபத்தஞ்சுன்னு வைப்போம். இதுல வெப்பநிலை N A O H வெப்பநிலை இருபத்தி ஒன்பதுன்னு வைங்கனே. அப்ப வெப்பநிலை மாற்றத்துக்கு இப்போ ஒரு சிக்கல் வரும். இறுதி வெப்பநிலை நாற்பது சரி, ஆரம்ப வெப்பநிலை இருபத்தஞ்சா இருபத்தி ஒன்பதான சிக்கல் வரக்குள்ள நீங்க என்ன செய்யணுமாக இருந்தா ஆரம்ப வெப்பநிலைக்கு அது ரெண்டுக்கும் சராசரி கண்டுபிடிக்கணும். அப்ப அது ரெண்டுக்கும் உரிய சராசரி வெப்பநிலை இருபத்தி ஏழுன்னு போடுறேனே. அப்ப இறுதி வெப்பநிலை நாற்பதுல இருந்து இந்த ஆரம்ப வெப்பநிலையை கழிச்சு இங்க கொண்டாந்து பிரதியிடுவீங்க. இப்ப இதான் இந்த பரிசோதனை செய்யறதுக்குரிய அடிப்படை. இந்த பரிசோதனை செய்யறதுக்குரிய அடிப்படை விடயம் இதுதான். அப்ப கவனிங்க, என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். மாணவன் ஒருவனுக்கு அமில மூல தாக்கத்தின் தாக்க வெப்பத்தை பரிசோதனை ரீதியாக துணியுமாறு அறிவுறுத்தப்படுகின்றது. உமக்கு ஒரு mole decimetre minus three H C L, ஒரு mole decimetre minus three N A O H கரைசல், அளவை சிலிண்டர், அளவை சிலிண்டர்னா அளவு சாடி ஒண்ணு, ஓகே, அளவு சாடி ஒன்றும் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி கனவளவுக்குரிய அளவுடைய அதுல இருக்கும். அடுத்து பல்தைரீன் கிண்ணம் அல்லது பொலிஸ்டைரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதை சொல்றதாக இருந்தா ரெஜிஃபார்ம் கிண்ணத்தை தான் சொல்லுவாங்க. அடுத்து வெப்பமானி. ஏன் ரெஜிஃபார்ம் கிண்ணம் பயன்படுத்தப்படணுமா இருந்தா ரெஜிஃபார்ம்ல சூழலுக்கு வெப்பம் இழக்கப்படுறது ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால ரெஜிஃபார்மை பயன்படுத்தி கொள்றோம். வெப்பநிலை அளவிட வெப்பமானி கொடுத்திருக்காங்க. அப்ப மேற்குறித்த பரிசோதனையை நீர் அமைக்கும் நீர் வடிவமைக்கும் விதத்திற்கான அமைப்பினை வரைந்து பெயரிடுக. ஓகே, அப்ப இதுதான் இதுக்குரிய பரிசோதனை அமைப்பு வரைபடம். இதுக்குள்ள ஒரு வெப்பமானி இருக்கும், கலக்கி இருக்கும். ஆஹ் ஓகே, அப்ப இதை பெயரிட சொன்னா இது வந்து பல்தைரீன் கிண்ணம், பல்தைரீன் கிண்ணம். அடுத்து இது மூடி, அடுத்து வெப்பமானி, கலக்கி, இது N A O H plus H C L. இதுதான் இதுக்குரிய பெயரிடப்பட்ட வரிப்படம். அடுத்து இந்த பரிசோதனையில் விடுவிக்கப்படும் வெப்பம் கியூவை கணிப்பதற்கு பெற வேண்டிய அளவுகள் பாருங்க. கியூவை துணியணுமா இருந்தா அதுக்குரிய சமன்பாடு எம்எஸ்டி, ஏன்னா சக்தி, சக்தியை துணிகிறதுக்கான தேவையான அளவீடுகள். அப்ப எம்னா திணிவேனா? உண்மைக்குமே இங்க திணிவை நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்களாக இருந்தா நான் முதல் சொன்ன மாதிரி இந்த கனவளவை வச்சு கொண்டுதான் கனவளவை வச்சு கொண்டுதான் திணிவை கண்டுபிடிக்கிறது. அப்ப எங்களுக்கு தேவையான ஒரு அளவீடு N A O H, H C L ஆகியவற்றின் கனவளவுகள் ஆகியவற்றின் கனவளவுகள் ஒரு அளவீடாக தேவை.
கனவளவுகள். ஓகே, அடுத்த அளவீடு வெப்பநிலை. ஏன்னா அப்ப வெப்பநிலை எழுதக்குள்ள நீங்க கொமனா வெப்பநிலை அப்படின்னு எழுதினாலும் ஓகே, பட் அதை விட நல்லா H C L இன் ஆரம்ப வெப்பநிலை, அடுத்து N A O H இன் ஆரம்ப வெப்பநிலை, இறுதியாக கலவையின் இறுதி வெப்பநிலை, கலவையின் இறுதி வெப்பநிலை. இந்த மாதிரி வெப்பநிலைக்குரிய அளவீடுகளை பெற்றுக்கொள்வீங்க. அடுத்து வெப்பம் கியூவை கணிப்பதற்கு பயன்படுத்தும் எடுகோள்கள் ரெண்டு. நம்மள சொன்ன அடர்த்தி கொடுத்தா எடுக்கணும், அல்லது நாங்க இந்த விளைவின் அடர்த்தி விளைவின் அடர்த்தி நீரின் அடர்த்திக்கு சமன் அப்படின்னு எடுத்துக்கொள்றோம். நீரின் அடர்த்திக்கு சமன். அதே மாதிரி விளைவின் தாவேகோ தன்வெப்ப கொள்ளளவு நீரின் தன்வெப்ப கொள்ளளவுக்கு சமன். இதுவும் இன்னொரு எடுகோள். இன்னொரு எடுகோளும் இருக்கு இந்த பரிசோதனையில. சூழலுக்கான வெப்ப இழப்பு புறக்கணிக்கத்தக்கது அப்படின்ற மூன்று எடுகோலை நாங்க பெற்றுக்கொள்ளலாம் இங்க. அப்ப இதுல உள்ள ஒரு பரிசோதனை ஒண்ணு கொடுத்து கல்குலேஷன் பார்ட் கேள்வி செய்யறாங்க தொடர்ச்சியா பி பகுதியில. அது தொடர்பாக அடுத்தது பார்ப்போம். நீங்க பி பகுதியில சொல்றாங்க என்னன்னா, ஒரு பரிசோதனையில H C L எடுத்திருக்காங்க. இந்த H C L செறிவு ஒரு மூல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. இந்த H C L கனவளவு இருநூறு சென்டிமீட்டர் கனம். அடுத்து இந்த H C L கரைசல் வெப்பநிலை கொடுத்திருக்காங்க இருபத்தி ஐந்து பாகை செல்சியஸ். அதே மாதிரி இன்னொரு முகவையில ஒரு மூல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ செறிவுடையதும் இருநூறு சென்டிமீட்டர் கணம் கனவளவுடையதுமான N A O H எடுத்திருக்காங்க. ஓகே, N A O H எடுத்திருக்காங்க. இப்ப இது ரெண்டையும் ஒன்னோட ஒண்ணு கலந்தப்ப கலவை அடைந்த உயர்ந்த பட்ச வெப்பநிலை முப்பத்தி ஒன்னு தசம் ஐந்து பாகை செல்சியஸாம். இப்ப இது ரெண்டையும் ஒன்னோட ஒண்ணு சேர்க்கக்குள்ள இது மொத்த கனவுல வந்துடும் நானூறு. சரி பாருங்க, இங்க வெப்பநிலை மாற்றம் யாது? ஜஸ்ட் எளிமையான ஒரு கேள்வி. வெப்பநிலை மாற்றம் பாருங்க, இறுதி வெப்பநிலை முப்பத்தொன்னு தசம் ஐந்துனா ஆரம்ப வெப்பநிலை H C L-க்கு மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. அப்ப முதல் நான் சொன்ன மாதிரி சராசரி காண தேவல. அப்ப முப்பத்தொன்னு தசம் அஞ்சுல இருந்து இருபதை கழிச்ச ஆன்சர் ஆறு தசம் ஐந்து பாகை செல்சியஸ்.
அடுத்து கரைசலின் திணிவு யாது? அப்ப கவனிங்க, அடர்த்திக்குரிய சமன்பாடு திணிவின் கீழ் கனவளவு தானே. அப்ப இதுல இருந்து நான் திணிவு சமன் எழுதி கொள்றேன், அடர்த்தி தர கனவளவு. இதுதான் திணிவு காண்றதுக்குரிய சமன்பாடு. ஓகே பாருங்க, அடர்த்தி நீட் அடர்த்தி கொடுத்துட்டாங்க, ஒரு கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் த்ரீ, கனவளவு நானூறு சென்டிமீட்டர் கணம். அப்ப இது ரெண்டும் வெட்டுப்பட கலவையிட திணிவுக்குரிய ஆன்சர் அழகோட சொல்லணும் நானூறு கிராம். ஓகே, கலவை தானே கேட்கிறாங்க, கலவையிட திணிவை தான் காணும். அதனால தான் நானூறு சென்டிமீட்டர் கணம்னு கலவையிட கனவளவை போட்டேன். அடுத்து மேற்குறித்த தாக்கத்தின் போது உற்பத்தியாகும் வெப்பத்தை காண்க. வெப்பத்துக்கு சமன்பாடு முதலே அவங்க கியூக்குரிய சாரி வெப்பம் கியூன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப வெப்பத்துக்குரிய சமன்பாடு கியூ செவன் எம்எஸ் டீட்டா, திணிவு நானூறு கிராம். இது கிராம்லயே இருக்கட்டும், ஏன்னா தன்வெப்ப கொள்ளளவுல அழகை பார்த்து தான் நாங்க திணிவை கிராமுக்கு மாத்துறதா கிலோகிராமுக்கு மாத்துறதான்னு முடிவு பண்றது. அப்ப அந்த தன்வெப்ப கொள்ளளவு நாலு தசம் ரெண்டு, வெப்பநிலை மாற்றம் ஆறு தசம் அஞ்சு. சரி, அப்ப நாங்க இதை பெருக்கி வெப்ப சக்தியை கண்டுபிடிக்க போறோம். சரி, இதை பெருக்குனா சக்திக்குரிய ஆன்சர் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூல். அடுத்து சமப்படுத்திய சமன்பாடு, சமப்படுத்திய ரசாயன சமன்பாடு கேட்கிறாங்க. ஓகே பாருங்க, N A O H H C L தாக்கம் அடைஞ்சா உங்களுக்கு விளைவாக N A C L H two O கிடைக்கும். தாக்கில ஒரு சோடியம், விளைவுல ஒரு சோடியம். தாக்கில ரெண்டு ஐதரசன், விளைவுல ரெண்டு ஐதரசன். தாக்கில ஒரு ஆக்சிஜன், விளைவுல ஒரு ஆக்சிஜன். தாக்கில ஒரு குளோரின், விளைவுல ஒரு குளோரின். அப்ப இது சமப்படுத்தப்பட்டுதான். அப்ப கட்டாயம் சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாடு பௌதீக நிலைகள் எழுதலாம். N A O H கரைசல், H C L கரைசல், N A C L கரைசல், நீர் திரவம். அடுத்து H C L N A O H ஆகியவற்றோட மூல எண்ணிக்கை காண சொல்றாங்க. பாருங்க, செறிவு கொடுத்திருக்காங்க தானே. அப்ப C Saman N over V, செறிவிட பெருமானம் ஒரு மூல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ.
மூல எண்ணிக்கை தெரியாது, கண்டுபிடிக்க போறோம். பாருங்க, H C L கனவளவு இருநூறு சென்டிமீட்டர் கணம். அத டெசிமீட்டர் கணத்துக்கு மாத்த ஆயிரத்தால பிரிக்கிறேன். ஆகவே மூல எண்ணிக்கை ஒன்னு தர தசம் ரெண்டு. அப்ப ஆன்சர் வரும் சைபர் தசம் ரெண்டு மூணு. சைபர் தசம் ரெண்டு மூணு. N A O H ரெண்டுக்கும் நீங்க தனித்தனியா காணணும். H C L-க்கும் காணணும், N A O H-க்கும் காணணும். ரெண்டுக்கும் செறிவும் கனவளவும் சமன்னால ஒரே மூல எண்ணிக்கை தான் வரும். அடுத்து பாருங்க, தாக்கத்தின் வெப்ப உள்ளுரையை கணிக்க. இது என்ன தாக்கத்தின் வெப்ப உள்ளுரைனா, இங்க பாருங்க, இந்த கேள்வியில உண்மைக்குமே தாக்கம் அடைந்தது தசம் ரெண்டு மூணு. அந்த தசம் ரெண்டு மூணு தாக்கமடையக்குள்ள வெளிவிடப்பட்ட வெப்ப சக்தி தான் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்ப தாக்க வெப்பம்ன்றது ஒரு மூல் தாக்கமடையக்குள்ள வெளிவிடப்பட்ட வெப்பம் எவ்வளவு, அதுதான் தாக்க வெப்பம். அப்ப நான் போடுறேன் பாருங்க, தசம் ரெண்டு மூல் தாக்கமடையக்குள்ள பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூல் வெப்பம் வெளிப்படுது. ஆகவே ஒரு மூலுக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதின் கீழ் தசம் ரெண்டு. அப்ப இத பிரிச்சிங்களா இருந்த ஆன்சர் ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு ஜூல். ஓகே, பட் இத பாருங்க, ஒரு மூலுக்கு கண்டனால நாங்க இத என்னென்ன போட போறோமா, joule mole minus one. But உங்கள்ட்ட ஆன்சர் எதிர்பார்க்கறது கிலோ ஜூல்னால இந்த ஆயிரத்தால பிரிச்சு விடணும். ஆயிரத்தால பிரிச்சு விட்டா ஐம்பத்தி நாலு தசம் ஆறு கிலோ ஜூல் மூல் மைனஸ் ஒன். தாக்க வெப்பம் எழுதக்குள்ள எப்போ மூல் ஒரு மூலுக்கு தானே காண்றோம், அதனால mole minus one joule per mole minus one அப்படின்ற அலகு பயன்படுத்தணும். சரி, அடுத்து கவனிங்க, மேலே பிஎல் மாணவன் இரண்டு மூல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ செறிவுடைய H C L-ஐயும் இருநூறு சென்டிமீட்டர் கணம் சாரி இரண்டு மூல் செறிவுடைய N A O H கரைசல்களையும் சம கனவளவை பயன்படுத்தி மேற்குறித்த பரிசோதனையை திரும்பச் செய்தான். சரியா? அப்ப கனவளவு மாறல, ஆனா செறிவு மாறுது. அப்ப கேள்வி என்னன்னா, கியூட பெருமானத்துக்கு என்ன நடக்கும், டெல்டா ஹெச் பெருமானத்துக்கு என்ன நடக்கும்?
ஓகே, அப்ப பாருங்க, வெப்ப சக்தி கியூவுக்கான சமன்பாடு எம்எஸ் தீட்டா தானே. கனவளவு மாறல்னா திணிவு மாறாது, தன்வெப்ப கொள்ளளவு மாறாது. ஆனா உயர் செறிவு, செறிவு கூடினா தாக்க வீதம் கூடியிருந்தன. தாக்க வீதம் கூடுறதோட இது அமிலக்கார தாக்கம், செறிவு கூடிய கரைசலை பயன்படுத்துறதால இங்க வரப்போற விளைவிட வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதாவது அவங்க சொன்னாங்களே முப்பத்தொன்னு தசம் அஞ்சு, அதை அதிகரிச்சிரும். அப்ப அதை அதிகரிச்சா எங்களுக்கு சூட பெருமானமும் அதிகரிக்கும். அடுத்து delta H, delta H delta ஹெச்ன்றது தாக்கத்திட வெப்ப உள்ளுரை, தாக்கத்தின் வெப்ப உள்ளுரை. இப்ப நாங்க சக்தி அதிகரிக்கும்னு தான் பார்த்தோம். ஆனா தாக்கத்தில வெப்ப உள்ளுரையில எந்த வித மாற்றமும் நிகழாது. ஏன்னா இங்க சக்தி அதிகரிக்க அதே நேரத்துல நான் செறிவை கூட்டினா இருந்தா செறிவை கூட்டினா இருந்தா மூல எண்ணிக்கையும் அதிகரிச்சு, செறிவு கூட கூட மூல எண்ணிக்கையும் அதிகரிச்சிருந்தன. ஆகவே வெப்ப உள்ளுரையில எந்தவித மாற்றமும் இருக்காது, அல்லது தாக்க வெப்பத்துல எந்தவித மாற்றமும் இருக்காது. ஓகே, இந்த பேப்பரோட தொடர்ச்சியான கேள்விகள் டிஸ்கஸ் பண்ணப்படும். அதுக்குரிய வீடியோவை நீங்க பெற்றுக்கொள்றதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நடக்கிற ஒவ்வொரு எக்ஸாமுக்குரிய பேப்பர் டிஸ்கஷன் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு யூடியூப்ல வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன்.